அவர் மொட்டை அடிச்சிருந்தாருன்னா என்ன பண்ணுவார்? அவன் விதின்னு விட்டுறான், தலை விதின்னு விட்டுறான். அவன் தலை விதி, தலையில முடி முடி இல்லாம இருக்கிறான்னா அவன் தலை விதி விட்டுடுன்னு சொல்றான். அதாவது அது மாதிரி அந்த முடியை பிடிச்சி தூக்கணும். இப்போ அந்த மாட்டுக்கார பையன் முடியை பிடிச்சி தூக்குறான். தூக்குனப்ப கரையில கொண்டு வந்து சேர்த்துடணும். அங்கேயே பிடிச்சிட்டு கேட்குறான், வாத்தியார் ஐயா உங்களை காப்பாத்திடுறேன், எனக்கு நீங்க படிப்பு சொல்லி தரீங்களான்னு. படிக்காம இருக்கேன், படிப்பு சொல்லி தரீங்களான்னு. அவர் என்ன செய்யலாம், சொல்லித்தரேன்டான்ட்டு கரைக்கு வரலாம். அவர் என்ன பண்ணாரு, உன் அப்பன் படிச்சிருக்கானா, இதெல்லாம் எங்க நடக்குது, ஆத்துலயே நடக்குது. உன் அப்பன் படிச்சிருக்கானான்னு. இல்லையா. உன் தாத்தா? என் வம்சத்துல யாருமே படிச்சதில்லை. உன் தெருவில் எவனாவது படிச்சிருக்கானா? கிடையாது. எங்க சேரியில யாருமே படிச்சதில்லை. என்னை விட்டுடு, நான் செத்து போறேன். இதாங்க கதை. அதாவது படிக்காத குடும்பத்தில் உள்ளவனுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறத விட சாவலாம். இதானே இந்த கதையில கருத்து. இதுதான் அந்த காலத்து கருத்தே. நீ படிக்கலாம், நீ படிக்கப்படாதுன்னு சொன்ன. இங்க பாரதத்துல பார்த்தாலே வருது. பரசுராமர் என்ன சொல்றாரு, பிராமணர்களுக்கு மட்டும் சொல்லிக் கொடுப்பேன், சத்திரியர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேங்க. அப்பதானே கர்ணன் போய் பிராமணன் மாதிரி வேஷம் போட்டுட்டு போய் படிச்சான்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அப்போ கல்வி ஒருவருக்கு தான் உண்டு, இன்னொருத்தருக்கு இல்லை அப்படின்னு சொன்ன காலம் இருந்தது. இப்ப அது என்ன ஆச்சு? அந்த விதி என்னங்க ஆச்சு? அது கடவுள் ஏற்படுத்தின விதி தான் அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு அந்த விதி எங்க? அவங்க எல்லாரையும் ஒரு திட்டமிட்டு முன்னேற்றுவதற்கு வழிவகுத்து இடஒதுக்கீடு தந்து மேல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறமே யாரு? அதுவும் விதி. அப்ப படிக்கப்படாதுன்னு இருந்ததும் விதிதான், இப்ப படிக்கணுங்கிறதும் விதிதான் சும்மா சும்மா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் அது விதின்னு சொல்லக்கூடாது. நடந்தா விதி, நடக்கலைன்னா அது விதிதான் அப்படின்னு சொல்றது ஈஸி சொல்லலாம். ஆனா அதல்ல உண்மை. பொது விதி ஒண்ணு இருந்தது, அதை நாம மாற்றிருக்கோம், உழைத்து முன்னேற்றி இருக்கிறோம், மேல வந்திருக்கிறார்கள். இது எதை காட்டுது? இப்ப திடீர்னு ஒருத்தன் என்ன கேட்கிறான், ஆண்டவன் என்ன பண்ணா, ஐந்து அறிவு உயிர்கள் எல்லாம் அப்படி அப்படியே வாழ வச்சான், அது அப்படியே தான் வாழுது. நம்மளை மட்டும் என்ன பண்ணா, சிந்திச்சு வாழ கற்றுக் கொடுத்தான். ஆறாவது அறிவை அவனே கொடுத்து, இதை வச்சு நீ யோசனை பண்ணிக்க, உனக்கு நான் இதை கொடுத்துருக்கிறேன், அதை பெருக்கிறதும் குறைக்கிறதும் உன் கையிலேன்னு சொன்னேன். எங்க அப்பா எனக்கு கொஞ்சம் சொத்து கொடுத்தாரு, அதை நான் அழிக்கிறதுனாலும் அழிக்கலாம், மேல பெருக்கிறதுனாலும் பெருக்கலாம். அது எது? அது என்னுடைய அறிவு, என்னுடைய ஆற்றல், இதை பொறுத்து.
இப்போ ஒரு பையன் அங்கேருந்து வந்தான், நான் ராமாயணம் பேச போறேன், அனுமாரை பத்தி சொன்னீங்கல்ல, அனுமார் அனுமாரை பத்தி நீங்க தானே சொன்னீங்க, டீயை கிளைம் பண்ணி அவர் பாவம் கஷ்டப்பட்டாருன்னு சொன்னீங்க. அவன் கேட்குறான், அவன் நல்லா தண்ணி போட்டான். அனுமார் பிரம்மச்சாரின்னு சொல்றீங்களே ஐயா, அவர் ஏன் பிரம்மச்சாரியா இருந்தாருன்னு கேட்குறான். இதுக்கு யாராச்சும் பதில் சொல்ல முடியும்? பிரம்மச்சாரியா இருந்தாருன்னு தான் சொல்லலாமே தவிர ஏன் இருந்தாருன்னா எனக்கு தெரியாது. இப்போ அவன் தண்ணி போட்டிருக்கான், பதில் சொல்லலைன்னு நம்மளை விட மாட்டான். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் பார்த்தேன், தம்பி போய் அனுமார் போய் ராமலட்சுமணனை அழைச்சிட்டு வர. அப்படி வரும்போது சுக்கிரீவன் இருந்தான். இதெல்லாம் ராமாயணத்தில் உள்ளதுதான் சொல்றேன். சுக்கிரீவனும் ராமனும் பேசிக்கிறான். பக்கத்தில் அனுமார் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். சுக்கிரீவன் சொன்னான், என் பொண்டாட்டியை எங்கள் அண்ணன் தூக்கிட்டு போட்டான், ராமா நீ தான் காப்பாற்றி கொடுக்கணும். அதுக்கு ராமர் சொன்னார், என் பொண்டாட்டியை ராவணன் தூக்கிட்டு போட்டான், அதை நீ காப்பாற்றி கொடுக்கணும்னு. அனுமார் பார்த்தார், இப்போ கல்யாணம் பண்ணால் எவனா தூக்கிட்டு போயிடுவான் போல, இது ஏன்டா கல்யாணம் பண்ணுவானே, எவனா தூக்கிட்டு போவானே, இன்னும் ஒருத்தன்ட்ட போய் கெஞ்சுவானேன்னு தான் அவர் கல்யாணம் பண்ணிக்காம இருந்தார். இப்போதான் ஏன் சரியா சொல்றீங்க. நான் யார் யார்கிட்ட கேட்டேன், எவனுமே இதை சொல்லலை. எவன் இப்படி சொல்லுவான்? அனுமாரே கேட்டா, ஓ அதனால தான் நான் பிரம்மச்சாரியா இருந்தேன்னு அவரே ஆச்சரியப்படுவார். என்ன வேற ஒண்ணுமே இல்லை, மூளையை கொஞ்சம் உபயோகப்படுத்தி செய்யணும். நம்ம வந்து சில சமயத்தில் என்ன பண்றோம், பையன் கேள்வி கேட்குறான், பூமியை பாயா சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சான்னா அவன் கேட்குறான், என் பூமியை தான் சுருட்டிக்கிட்டாருங்கிறீங்களே, எங்க நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு கேட்குறான். இப்போ இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமா? அது புராணத்திலே இல்லை, அதுலேயே கதையிலேயே இல்லை. அவன் எது நம்ம இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்துருக்க மாட்டான். ஆனால் இப்போ நாம கேட்குறான், எங்கே நின்றுக்கிட்டு சுருட்டினாருன்னு. எனக்கு பதில் தெரியல, எவனுக்கும் அது எழுதினவனுக்கே தெரியாது பதில். என்ன நான் பார்த்தேன், நம்ம அவனுக்கு பதில் சொல்லி ஆகணும். தெரியலன்னு சொல்கிறது தான் நியாயமான பதில், நாணயமான பதில். ஆனால் சொன்னோம்னா அவன் என்ன கேட்பான், இதெல்லாம் தெரியாமல் ஏன் வாத்தியார் வேலைக்கு வந்தேம்மா. அதனால நான் பார்த்தேன், நேற்று ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ண சொன்னேனே பண்ணிட்டியாடா, இதில் மாட்டுவான்ல. அவன் பார்த்தான், இதுக்கு எதுக்கு அந்த ஆள் அதை கேட்குறான்.
இப்போ இவனால் முடியலன்னு அர்த்தம். சரி, இல்லை சார் மனப்பாடம் பண்ணுவேன். பெஞ்சு மேலே ஏறா நாய கேள்வி கேட்கிறார். கேள்வி பெஞ்சு மேலே ஏறினா ஏறும்போது ஒன்று சொல்லிக்கிட்டே ஏறு. பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்கிறான், நம்ம தலைவிதியை பற்றியாட நமக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏறணும். வாத்தியாருக்கு பதில் தெரியலன்னாலும் நம்ம தான் பெஞ்சு மேலே ஏறணும் இல்லையா? இப்போ பதில் எனக்கு தெரியாததுக்கு நான் அவனுக்கு தண்டனை கொடுக்குறேன். நேற்றுக்கு என்னடா பண்ணேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதை இதை போட்டு மிரட்டி அவனுக்கு அது நல்லா தெரியுது, இந்த வாத்தி நம்மளை ஏமாத்துறான். அப்போ இந்த அறிவுங்கிறது என்ன பண்ணுது, எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, உனக்கு இது மாதிரி தான் விதி விதிக்கப்படுகிறது, நீ அந்த விதியை அறிவை வச்சுக்கிட்டு பெருக்கவோ குறைக்கவோ உன்னால் முடியும். அது வந்து பக்திக்கு விரோதமானது அல்ல, பக்திக்கு உட்பட்ட. அருணகிரிநாதர் சொல்றார், நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் தாளும் சலங்கையும் சித தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும். நீங்க சொன்ன வினை இருக்கே, அது என்ன செய்யும்னு கேட்கிறார். நீங்க யமனை பத்தி சொன்னீங்கல்ல, அருணகிரிநாதர் சொல்றார், இந்த பாரு சாவு போறது நிச்சயம், அது ஒன்றும் அது வேண்டாம்னு சொல்லலை, நான் சரி செத்து போறேன். ஆனா யமன் வந்து என்ன இழுத்து போகக்கூடாது, யமன் வந்து என்ன இழுத்து போகக்கூடாது. முருகா உன்னை நான் இவ்வளவு நாள் கும்பிட்டேன் இல்லை, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, வந்து என்ன அழைச்சிட்டு போ. அந்த கேள்வி எவ்வளவு நுட்பமான கேள்வி. கார்மா மிசை காலன் வரின் கலாபத்து ஏர்மா மிசை வந்து எதிரப்படுவாய். கந்தர் அனுபூதி அவன் என்ன சொல்ற, நீ வந்து எதுக்க வந்து அழைச்சிட்டு போட, அதை விட உனக்கு என்ன வேலை? அவன் எரும மாட்டு மேல வர்றான், நீ மயில்ல வர்ற, யாரும் ஸ்பீடா வரலாம்? நீ தானே வரலாம். அவனுக்கு முந்தி நீ வந்து என்ன அழைச்சிட்டு போன்னு சொல்லி சொல்றதுன்னா, விதி என்னவோ அதை மாற்றுவதற்கு பக்தி உதவும். பக்தி உதவும். அந்த பக்தியை வைத்துக் கொண்டு விதியை நம்முடைய மதியால் வென்று விடலாம். கணவனை இழந்து வாடணுங்கிறது கண்ணகிக்கு இருந்த விதி. ஆனா என்ன செஞ்சா தெரியுமா? அந்த விதியை வென்று எவன் தண்டனை கொடுத்தானோ அவனை கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லைன்னு அவ அவன் ரெண்டு பேரும் இறந்து போக ஊரையே எரிக்க எல்லாவற்றையும் செய்து முடிச்சுட்டு கடைசியில தெய்வமா போறாங்கிற மாதிரி காட்டினான்னா என்ன அர்த்தங்க? திருவள்ளுவர் ஒரே ஒரு குறள் சொல்லியிருக்கிறார், அற்புதமான குறள். ரெண்டு இருக்கார் திருவள்ளுவர். ஊழ்வினை பற்றி சொல்றார்.
வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தாருக்கும் துய்த்தல் அரிது. அப்பா, அவன் என்ன வகுத்தானோ அதுதான் நீ செய்யலாம். உன்கிட்ட கோடி இருந்தாலும் நீ அனுபவிச்சிட முடியாது. கோடி தொகுத்தாருக்கும் துய்த்தல் அரிது அப்படின்னு சொன்னார். அதே திருவள்ளுவர் இன்னொன்னு சொல்றார், பொறியின்மை யாருக்கும் பழி அன்று. விதி இல்லைங்கிறது விதி இப்படிதான் நடக்கணுங்கிறது ஒண்ணும் உனக்கு ஒரு பழி இல்லை. கால் இல்லையா பழி இல்லை. டெமாஸ்தனிஸ்ங்கிறவனுக்கு திக்குவாய். ஐ கன்சீவ் ஐ கன்சீவ் ஐ கன்சீவ்னு மூணு தடவை சொன்னான். சொல்றதுக்கு முன்னாடி நான் என்னதே சொல்ல விரும்புறேன்னு சொல்றதுக்கு ஐ கன்சீவ் அப்படின்னா திக்கு வாய். அவன் வந்து ஐ கன்சீவ்னா. தலைமை வகிச்சவர் சொன்னாரு, he conceived three times but delivered நத்திங்னா. அவர் மூணு தடவை கன்சீவ் ஆனாரு, ஒன்றும் வெளியாகல. அந்த கிண்டலை பார்த்தான் அவன், என்னடா நம்மளை இப்படி ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டானே, பெரிய கூட்டத்துல நம்மளை அவமானப்படுத்திட்டானேன்னு நினைச்சான். அன்னையிலேருந்து முயற்சி பண்ணான். கடற்கரையில போய் நின்று தனியா கத்துனான். பிற்காலத்துல டெமாஸ்தனிஸ் உலகத்தின் சிறந்த சொற்பொழிவாளன்கிற பெயர். இதெல்லாம் எப்படி வாய்ச்சது, எப்படி வாய்ச்சது? அம்பேத்கர் என்ன பண்ணாரு? இந்த தண்ணியை தொடக்கூடாதுன்னா அங்கதான் பெரிய போராட்டமே நடக்குது. இந்த தண்ணியை நீங்க இந்த ஜாதிகாரன் வந்து தொடக்கூடாது. இந்திய அரசியல் சட்டத்தையே அவர் தொகுத்து கொடுக்குறாருன்னா அந்த இடத்துக்கு எப்படி வர முடியும்? எந்த விதி இங்க என்ன ஆச்சு? ஆகவே விதி என்பது இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நம்முடைய அறிவாலும் நம்முடைய உழைப்பாலும் நாம் முன்னேறுகிற போது நம்மை யாராலும் தடுக்க முடியாது. அதுதான் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம். ஆகையினால நம்முடைய அறிவு, விதியை வென்று மேலே வரக்கூடிய ஆற்றல் இவைகள் நம்மிடம் இருக்க வேண்டும். இருந்தால் இன்னைக்கு நாம எவ்வளவோ உதாரணங்களை இதுக்கு சொல்லலாம். வந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் நீங்க வந்து உட்கார்ந்து கேட்குறீங்க, அருமையா பேச்சு கேட்குறீங்க. எல்லாமே விதியின் செயல்னு நினைச்சிட்டு நம்ம போயிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லையே, அப்படியே கிடக்க வேண்டியதானே. ரயில் வந்திருக்காது, ஏரோப்ளேன் வந்திருக்காது, ஒண்ணுமே நடந்து போறது நம்ம விதின்னு இருந்துட்டீங்கன்னா, ரயில் முதல்ல ரயில் நம்ம நாட்டுக்கு வரும்பொழுது என்ன ஆச்சு? எல்லாம் விழுந்து கும்பிடுறான், இது ஏதோ தெய்வம் அனுப்பியிருக்கு. எனக்கு தெரியாது, எனக்கு ரயிலை பத்தி தெரியாது.
காட்டும். அப்படி அறிவினாலே ஒன்று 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 மேலே போயிட்டே இருக்கும். ராக்ஃபெல்லர் ஏரோப்ளேனில் போறாரு, ஜெர்மனிக்கு போறார். ராக்ஃபெல்லர் உலக பணக்காரன், உலகத்திலேயே முதல் பணக்காரன் போறார். பக்கத்துல ஒரு இளைஞன் இவர் மாதிரி உட்கார்ந்துருக்கவர் கேட்கிறார், நீங்க ராக்ஃபெல்லர் தானே? ஆமா. எங்க போறீங்க? ஜெர்மனிக்கு போறேன். ஏன் போறீங்க? வியாபாரம் சம்பந்தமா போறேன். உனக்கு எண்பத்தி எட்டு வயசு ஆகுது, கோடி கோடியில கோடி கோடி வச்சிருக்கிற, இன்னமும் ஏன் கிடந்து அலையிற, இன்னமும் ஏன் இப்படி கிடந்து அலையிற, வீட்டுல நிம்மதியா உட்கார்ந்துருக்க கூடாதான்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, இப்ப நம்ம ஏரோப்ளான் எத்தனை அடி உயரம் பறக்குது? முப்பத்தி ஐயாயிரம் அடி உயரத்துல பறக்குது. இதுக்கு மேல பறக்க வேணுமா? வேண்டாம், இவ்வளவு போதும். அதான் உயரத்துக்கு வந்துட்டோம்ல, இன்ஜின் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவோமா? எவ்வளவு உயரம் போகணுமோ அவ்வளவு உயரம் போயாச்சு, இன்ஜின் ஆஃப் பண்ணிடலாமா? உளுந்து செத்து போடுவோம் இல்லை? அது மாதிரி தான் மேலே வந்தாலும் மேலும் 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 நாம் உழைத்து கொண்டே இருப்பதும் அறிவுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருப்பதும் தான் இந்த சமுதாயம் உயர்வதற்கு சரியான வழி. அதைத்தான் நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் செய்து காட்டியிருக்கிறார்கள். அறிவியல் முன்னேற்றம் தான் இப்ப நான் பேசுறேன், நீங்க கேட்குறீங்க. அங்க உட்கார்ந்துருக்கவங்களுக்கு கேட்குது. இது இது என்ன? இது அறிவியல் முன்னேற்றம், ஒலிபெருக்கி, இவைகளெல்லாம் செய்து காட்டி நம்ம எல்லாம் அறிவால் மேலும் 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 நம்மை பெருக்கிக் கொள்ளலாம் என்பதை காட்டியது. இது பாருங்க, பாண்டியன் நெடுஞ்செழியன் இறந்து போயிட்டான். கண்ணகி அவனை தண்டனை கொடுத்துட்டான். யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்னு சொல்லி விழுந்து செத்துட்டான். அப்புறம் கடைசியில போகும்போது சேரன் செங்குட்டுவன் அவன் மலை வளம் காண வந்து அங்க நிக்கிறான். இதுக்கிடையில எத்தனை நாள் ஆயிருக்கு தெரியுமா? பதினாலு நாள் ஆயிருக்கு. ஈரேழு நாட்கள் நடந்து அவன் தெய்வமாகறான். அதை பார்த்த குறவர்கள் வந்து இவருக்கு சொல்றாங்க. அப்போ பதினாலு நாளைக்கு மேல ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்ப வந்து சாத்தனார் சொல்றார் செங்குட்டுவனுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு. ஐயோ அப்படியா, நெடுஞ்செழியன் இறந்தா போயிட்டார் அப்படின்னு கேட்கறான்னா, இன்னொரு மன்னனுக்கே இந்த இரநூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட நடந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகியிருக்கே. இப்ப அமெரிக்காவில் நடக்கிறது அடுத்த நிமிஷம் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. இது எப்படி வாய்ச்சது, இது எப்படி கிடைச்சது? அதுதான் அறிவின் முன்னேற்றம். மதி இருக்கலாம், விதி இருக்கலாம், ஆனால் விதியை நம்முடைய மதியை பயன்படுத்தி உழைத்து கொண்டே இருந்தால் எந்த அளவுக்கு உயர முடியுமோ அவ்வளவு உயரலாம் என்பதனால எல்லாம் விதியின் செயல் என்று சொல்றார். விதி இருக்கா இல்லையா அது வேண்டாம், நமக்கு தெரிய வேண்டும். தெரிஞ்சாலும் ஒன்றும் நமக்கு பயன் இல்லை. நாம செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா உன்னுடைய கடமையை நீ செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிறார்.
ஏன் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்றான்னா, பலன் தானா வரும்டான்னு அர்த்தம். இல்லாம போயிடாது. நீ உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா வர வேண்டிய பலன் வந்து சேரும். அதை நினைச்சுக்கிட்டே இருக்காது, பலனை நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காதேன்னு சொன்னான். ஆகையினால் விதி எல்லாம் விதியின் செயல் என்று சொல்லி சோம்பேறியாக இருப்பது மிகப்பெரிய குற்றம். எல்லாம் விதியின் செயல் அல்ல, எல்லாவற்றையும் நம்முடைய மதியால் மாற்றிவிட முடியும் என்பதை சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் எல்லாருக்கும் இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்கறது இருக்கு, அற்புதமா இந்த மாதிரி கேட்கறவங்க அமைகிறது தான் கஷ்டம். ம் இதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ஒரு ஆசை வருது. ஐயா சொன்னார்ல சார், இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசலாமா அப்படின்னு. அப்படிலாம் பேச மாட்டேன், அப்படிலாம் பேச மாட்டேன். ஏன்னா அமெரிக்காவில் நடந்தது எனக்கு தெரியும். ஒருத்தன் என்ன பண்ணா, காலையில் பத்து மணிக்கு பேச ஆரம்பித்தான், மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பேசினான். எவ்வளோ நேரம் பேசியிருக்கான்? மூணு மணி நேரம் பேசினான். அதுக்கப்புறம் சொன்னான், இனிமேல் விஷயத்துக்கு வருவோம்னு. அட படுபாவி பயலே, அப்போ இவ்வளோ நேரம் என்ன பேசுவான்? விஷயம் இல்லாமலே மூணு மணி நேரம் பேசியிருக்கான்னா அப்போ விஷயத்தை எவ்வளோ நேரம் பேசுவான்? நம்ம மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டாங்கல்ல. ஒருத்தர் அங்கேருந்து மேலே ஏந்தி வந்தான், ஒரு இளைஞன். பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டு எடுத்தான். இவ்வளோ பெருசு ஒரு துப்பாக்கி மேஜை மேலே அப்படி வச்சான். பேசுகிறவனுக்கு கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பேச வேண்டாம்னா சொல்லு, நிறுத்திடுறேன். துப்பாக்கி பாக்கெல்லாம் வேண்டாம், நீ பேசு. துப்பாக்கி வச்சிருக்கவன் சொன்னா, நீ பேசுப்பா, நீ இப்பதான் விஷயத்துக்கு வந்திருக்க, பேசு. துப்பாக்கி நீ பேசுற, உன்னை சுட மாட்டேன், பேசு. அப்புறம் எதுக்கு வச்சிருக்கேன்னு ஒன்னு ஒரு பேச்சாளர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாரு. அவரு எங்க இருக்காருன்னு தான் தேடிட்டு இருக்கேன். பாவம் அங்கே பாவம் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு என்னை அழைச்சிட்டு வந்தாரு. ஒன்பது நாள் விழா நடத்திருக்கார். நம்மளால அவருக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுனால இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி.